ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கொத்தமல்லி வச்சு ஒரு தொக்கு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொத்து கொத்தமல்லியை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க, மண் இல்லாமல். பிறகு அதை பொடியாக நல்லா நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கொத்தமல்லியை மட்டும் நல்லா வதக்கி ஆற வச்சுட்டு நல்லா மைய அரைச்சிக்கோங்க சட்னி பதத்தில். அப்புறம் சட்டி வச்சு ஒன்றரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கடுகு அது போட்டு கருகாம சிம்ல வச்சுட்டு நல்லா வறு அதை உலக்கையில போட்டு நல்லா பொடியாக்கிக்கோங்க. முதல்ல புளிக்கரைசலை ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி அரைச்சதையும் உழுதையும் ஊற்றி பொடியும் போட்டு உப்பு போட்டு நல்லா கெட்டி பதமா, அதாவது தொக்கு பதத்துல வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. எண்ணெய் ஊற்றி ஒரு டீஸ்பூன் கடுகு, வெந்தயம், அரை வர மிளகா, இடிச்ச பூண்டு, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் தாளிச்சு இறக்கி ஊற்றிக்கோங்க. அதில் அப்புறம் ஒரு கப்பு சோறு போட்டு அதில் இந்த தொக்கை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டா மணக்க மணக்க கொத்தமல்லி சாதத்துக்கு ரெடி. இது கூட நீங்க வெண்டைக்காய் வச்சு சாப்பிடலாம். அப்படி காய் எதுவும் இல்லைன்னா வெறும் அப்பளம் கூட பொரிச்சு சாப்பிடலாம். அவ்வளோ சுவையா இருக்குங்க. இதை குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.